இப்ப ஆம்ஸ்டான் என்ற ஒரு நபர் ஒரு அண்ணன் வெட்டி கொல்லப்பட்டார் பகுதிஜன் சமாஜ் கட்சியில இருந்து இன்னொன்னு வெட்டி கொண்டிருக்காங்களா ஒரு தலைவரா அவங்கள கண்டுபிடிச்சிங்க ஏதோ ஒரு எட்டு பேர் வந்து ஆராய் ஆஜரானாங்க இந்த எட்டு பேர் ஆஜரா இருக்காங்க தெரியுமா நடு ரோட்டில் வச்சு ஒன்று அவங்கள என்கவுண்ட்ரு போடுங்க இவங்க நாட்டுக்கும் தேவையில்ல அவங்க வீட்டுக்கும் தேவையில்லை எந்த சமுதாயத்துக்கும் தேவையில்லை ஒரு ஒரு பத்து பேரை நீங்க என்கவுண்ட் போட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் அடுத்தவை செய்யறதுக்கோ இல்ல எவனோ செய்யற ஒரு ஏவலுக்கோ இல்ல எவனோ காசு கொடுக்கறதுக்கோ இல்ல எவனோ கொண்டதுக்கு இவங்களோ போய் ஆஜராவதற்கு வர வரமாட்டாங்க சரிங்களா அந்த அளவுக்கு தான் தரங்கட்டு போய்கிட்டு இருக்கு தமிழ்நாடு ஐயா உங்களுடைய தான் பெருந்தலைவர் ஆட்சியை கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்கிறீங்க ஏன்னா உங்க கட்சியில் இருக்கிற நபர்களோ இல்ல உங்க கூட கூட்டணியில் இருக்கிற கட்சியுடைய தலைவர்களோ சொல்லுதாங்க திமுக கட்சி பெருந்தலைவர் காமராஜரை ஆட்சியுடைய செயல்பாட்டை கொடுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு ஆனா பொதுமக்களாகிய நாங்க கேள்வி சான்றோர் சான்றோரின சரித்திரம் அதாவது சான்றோர் நாடக இளைஞர் படையிலிருந்து நிறுவனத்தலைவர் கள்ளவீரன் என் தலைவனே தப்பு பண்ணாலும் தடி கேட்கிறேன் என் சமுதாயத்தில் உள்ளவன் தப்பு பண்ணாலும் தட்டி கேட்கிறேன் நாடார் கிடையாது அந்த செயல்பாட்டோட உணர்வோட உள்ளத்தில் தெளிந்த எண்ணங்களோட சொல்லி பேசிக்கிட்டு எந்த சமுதாயத்தையும் இழிவுபடுத்தல எந்த சமுதாயத்தையும் தரம் அப்படிப்பட்ட நல்ல குல சான்றோம்னா தான் நான் வளர்ந்துட்டு இருக்கேன் ஆனா தமிழ்நாட்டில் மனவேதனையே அழிக்கிறது உங்க ஆட்சியில் தான் அழிக்கப்பட வேண்டும் உங்க ஆட்சியில் தான் தமிழ் மொழி உலக மொழியாக இருந்த தமிழ் மொழி இருக்கிற பள்ளிக்கூடங்களில் பூரா முக்கியமான மொழியாக பேசப்பட வேண்டும் சரிங்களா உங்களுடைய தந்தையார் ஒரு காலகட்டத்தில் தமிழ் தான் உலகம் தமிழ்தான் மூச்சு தமிழ்தான் தான் பேச்சுனாரு ஆனால் இங்கே இருக்கிற நிறைய ஸ்கூல்களில் தமிழ் மொழி அழிஞ்சிக்கிட்டு இருக்கு அது தெரியுமா இன்னொன்று எங்களுடைய நாடார் சமுதாய தலைவர்கள் உங்கள் கட்சியில் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க இங்கே நாடார் சமுதாயத்திலேருந்து நிறையா மத போதகர்கள் எல்லா மதத்திலும் இருக்கிறவங்க அவங்களும் உங்க கட்சியில தான் இருக்கிறாங்க சரிங்களா பல்வேறு மொழிகளை சேர்ந்தவங்களும் உங்க கட்சியில தான் இருக்கிறாங்க நீங்க ஒன்னா சேர்த்தது நல்லதுதான் எங்களுக்கு தப்பே கிடையாது ஆனா இவர்கள் அனைவரும் நாட்டு மக்களுக்காக வந்தாங்களா தன்னுடைய சுயநலத்துக்காக வந்தாங்களா எங்களுடைய பெருந்தலைவர் காமராஜரை பெயரை சொல்றதுக்கு இங்க எத்தனை பேருக்கு தகுதி இருக்குது தகுதி இருக்கிற நபர்கள் சொல்லுங்க பார்ப்போம் என்ன கேள்வி கேட்கறதுக்கு நாதி எடுத்து போயிருக்கிறாங்கள நினைச்சுங்களா அவர்களுடைய பேர பிள்ளைகள் நாங்க வந்துகிட்டு இருக்கிறோம் இளைஞர் அரசியல உருவாக்கி பெருந்தலைவர் காமராஜரையை உருவாக்கி இளைஞர் அரசியல நாங்க கட்டமைத்துக்கிட்டு இருக்கிறோம் தமிழ்நாட்டை தமிழன் ஆள போறான் அவவ சமுதாயத்தை அவவ கட்டமைப்பான் மத ரீதியா பிரிச்சா இன ரீதியா ஒன்று சேரு ஜாதிகளை பிரிச்சியா தமிழன சமுதாயமா ஒன்று சேரு மொழி ரீதியா பிரிச்சியா உலக மொழி பொதுமொழி உணர்வு மொழி உள்ளத்தில் இருந்து என் முப்பாட்டன் முன்னர்கள் சேர சோழ பாண்டியர்கள் வைத்து சங்கம் வைத்து தமிழை வளர்த்த மொழி அந்த பேசிக்கிட்டு எங்க சமுதாயத்தவர்கள் தான் கேட்கல அதுக்காண்டி அந்த சமுதாயத்தில் பிறக்கக்கூடிய இளைஞர்கள் ராணுவத்திற்கு இளைஞர்கள் தேவை காவல்துறைக்கு இளைஞர்கள் தேவை நாட்டில் இருக்கிற சாஃப்ட்வேர் கம்பெனியோ இல்ல பெரிய பெரிய தொழில்நுட்பத்துக்கோ இளைஞர்கள் தேவை இன்னைக்கு ராவுடிசத்துக்கும் இளைஞர்கள் தான் எழுத்துக்கிட்டு இருக்காங்க ஏமாத்தி நாட்டை ஆள்றதுக்கு இளைஞர்கள் வேண்டாமா அந்த நாட்டை ஆள்றதுக்கான இளைஞர்கள் தான் நாங்கள் கட்டமைக்கிறோம் ஒவ்வொரு சமுதாயமும் சிறந்த தலைவர்களை தேர்ந்தெடுத்திருந்தா இன்னைக்கு அந்தந்த சமுதாயத்துடைய பெருமைகள் பேசப்பட்டிருக்கும் ஆனா இன்னைக்கு இருக்கிற சமுதாய தலைவர்கள் என்ன செய்யறீங்க ஒவ்வொரு கட்சிகளுக்கும் கூக்குரல் இடையீங்க ஒரு கட்சி சமுதாயம் அந்த இடத்துல நிக்குதா அப்போ அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுக்குறமா அப்படின்னா கட்சிக்கு ஆதரவு கொடுக்குறேங்க அப்படிங்க நான் அந்த சமுதாய மக்களுக்காக ஆதரவு கொடுக்குறேன் எந்த கட்சிக்கும் வில போகலை எந்த கட்சி தலைவனையும் தப்பான தலைவனை மட்டும் தான் சுட்டி இன்னைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இங்கே மணல் கொள்ளை நடக்குது இதை தட்டி இது யார் கையெழுத்துடுதா இங்கே இருக்கிற மாவட்ட கலெக்டரா இங்க இருக்கிற ஒன்றியமா இங்கே இருக்கிற செயலாளரா யார் கையெழுத்து போடுதா எப்படி இங்கிருந்து கனிம வளம் கொள்ளடிக்கப்படுகிறது இது ஒரு பக்கம் சரிங்களா கஞ்சாபின்னு எங்கிருந்து வருது தமிழ்நாட்டில் சாப் அடைக்கணும் தமிழ்நாட்டில் கல்லு வேற தாய்ப்பாலுக்கு நிகரான சக்தி கொண்டது கல் பணமர விருச்சத்தில் இருந்து எடுக்கப்படுற கல் ஈச்சங்கள் முருங்கை பிசில் இருந்து எடுக்கப்பட்ட கல் இது போல நல்ல சோம பானங்கள் நல்ல பானங்கள் இருந்தது இந்த வரலாறு அழைச்சு நீங்க ஒரு ஃபேக்டரியை வச்சு எத்தனையோ தலைவர்கள் உருவாக்கிறீங்க ஆனா நாங்கள் கேட்கறது கல் இறக்க வேண்டும் கள்ளச்சாரையும் நிறுத்தப்பட வேண்டும் உங்களுடைய சாரையும் நிறுத்தப்பட வேண்டும் அது விரைவில் நாடார் சமுதாயத்திலிருந்து நாடார் சமுதாய தலைவனாய் பிரஜையாய் நான் முன்னெடுத்து நடத்துவா தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு சமுதாயத்தில் இருக்கிற ஆம்பல இத்தகைய போராட்டத்திற்கோ தமிழ்நாட்டில் மணல் கொள்ளைக்கோ இல்ல ஏதோ தவறான செயல்பாடு நடந்தா சமுதாய தலைவன் தட்டி கேட்க வந்தா மட்டும்தான் அவர் சமுதாய தலைவன் இல்லனா சமுதாய தலைவன் சொல்றதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம் ஒரு சமுதாயத்திற்கு பெருமை பெருமை சேர்க்கிறவன் பிற சமுதாயத்துடைய நட்பானவும் தன்னுடைய சமுதாயத்தின் பெருமைகவும் எந்த சமுதாயத்தை இழிவுபடுத்தாம சமுதாய தலைவன் நல்லா புரிஞ்சு நடந்துக்கிடுங்க கூடிய விரைவில் இளைஞர் சமுதாயம் களம் காண போகிறது அரசியல் மாற்றம் நீங்க எவ்வளவு நாள சூழ்ச்சடிங்க காமராஜர் ஆட்சியை கொடுக்க முடிஞ்சா கொடுங்க இல்லைன்னா விட்டுட்டு போங்க நாங்கள் அவருடைய பேர பிள்ளைகள் பார்த்துட்டு தான்